இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையின் அன்பு பக்தர்களே, இன்றைய நற்செய்தியின் பகிர்வுக்குள் உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். அறிதல் ப்ளஸ் புரிதல் is equal to இறை நம்பிக்கை. ஒரு ஃபார்முலா மாதிரி இன்னைக்கு தோணலாம். அறிதல் இருக்கிறது, புரிதல் இருக்கிறதா? இந்த அறிதலும் புரிதலும் நம்மை இறை நம்பிக்கைக்கு இட்டு செல்கிறதா என்று சிந்திக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். அறிதலுக்கும் புரிதலுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? அறிதல் என்பது பார்த்தோ கேட்டோ அல்லது படித்தோ தெரிந்து கொள்வது. இது ஒருவேளை உண்மையாக இருக்கலாம் அல்லது உண்மைக்கு புறம்பாக இருக்கலாம். நம்பலாம், நம்பாமல் கூட இருக்கலாம். இது ஒரு ஆளை பற்றியோ அல்லது ஒரு பொருளை பற்றியோ குறிப்பிடத்தக்கதாகவும் இருக்கும். அதே வேளையில் இது மூளை சார்ந்ததாக இருக்கிறது, இது உலகை சார்ந்ததாக இருக்கிறது, இது மனிதனை சார்ந்ததாக இருக்கிறது. ஆனால் புரிதல் என்பது முற்றிலுமாக இதயம் சார்ந்ததாக இருக்கிறது. புரிந்து கொள்ளுகின்ற பொழுது அன்பு அதிகமாக பற்றி எரிய ஆரம்பிக்கின்றது. இந்த அன்பு நம்மை உண்மையை நோக்கி அழைத்து செல்லுகின்றது. புரிந்து கொள்ளுகின்ற பொழுது நிச்சயம் அது உண்மையை அது உலகுக்கு அறிக்கையிடும். இது ஒரு ஆளை பற்றியோ பொருளை பற்றியோ குறிப்பிடுவதாக இருந்தாலும் கூட அது உண்மையை நமக்கு எடுத்துரைப்பதாக இருக்கிறது. இது கடவுளை சார்ந்ததாகவும் இருக்கிறது, இது இவ்வுலகை சாராததாகவும் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த அறிதலும் புரிதலும் நம்மை நம்பிக்கைக்கு இட்டு செல்ல வேண்டும். இறை நம்பிக்கைக்கு நம்மை அழைத்து செல்ல வேண்டும். ஆனால் அழைத்து செல்கிறதா? சிந்திக்கவும் சீர்தூக்கி பார்க்கவும் இன்றைய நற்செய்தி நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இந்த நவீன உலகில் மக்களினுடைய அறிதல் மற்றும் புரிதல் எப்படி இருக்கிறது? மக்கள் பெரும்பாலும் இந்த அறிதல் நிலையே நின்று விடுகிறார்கள். புரிந்து கொள்வதற்கு முயற்சி எடுப்பது கூட கிடையாது. அதற்கு அவர்களுக்கு நேரம் இருப்பதாக கூட தெரியவில்லை. கணவன் மனைவி இவர்களுடைய புரிதல் அறிதல் எப்படி இருக்கிறது? மேலோட்டமாக பார்க்கின்ற பொழுது அவர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள், அவ்வளவுதான். கணவன் யார், அவர் பெயர் என்ன, அவர் என்ன வேலை செய்கிறார், எவ்வளவு சம்பாதிக்கிறார், அவர்கிட்ட உள்ள நல்ல பழக்கம் என்ன, கெட்ட பழக்கம் என்ன, அவ்வளவுதான்.
மனைவியோ கணவனோ ஒருவரை ஒருவரை பற்றி அறிந்து வைத்திருக்கிறார்கள். இந்த அறிந்த நிலை மட்டும் போதாது, புரிந்து கொள்கின்ற நிலை வேண்டும். அவர் எப்படிப்பட்டவர், எந்த நேரத்தில் அவர் உணர்ச்சி வசப்படுகிறார், எப்படி அவர் தன்வயப்படுத்தப்படுகிறார், எப்படி அவர் துன்பத்திற்கும் சோதனைக்கும் உள்ளாக்கப்படுகிறார், அவருடைய இன்பங்கள் எது, துன்பங்கள் எது, நிறைகள் எது, குறைகள் எது என்று அறிந்து புரிந்து தெளிய வேண்டும். அப்பொழுதுதான் அது உறவு நீடித்த நிலைத்த மகிழ்ச்சி தரக்கூடிய உறவாக, நம்பிக்கை தரக்கூடிய வாழ்வாக அமையும். பெரும்பாலும் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த அறிதல் நிலையிலேயே நாம் தங்கிவிடுகின்றோம். இந்த அறிதல் நிலையிலே அவர் போலீஸ்காரா, இல்லை டாக்டரா, இல்லை வக்கீலா, இல்லை இது அரசு அலுவலரா என்று பெரும்பாலும் இந்த நிலையில் அவருடைய மேலோட்டமாக அவரை பற்றி மட்டும் நாம் தெரிந்து கொள்வோம். ஆனால் அவரை முழுமையாக தெரிந்து கொள்ள நாம் முயற்சி எடுப்பதில்லை. இந்த புரிதல் நிலை உயருகின்ற பொழுது வாழ்வு உயர்வு தரும், வாழ்வு மகிழ்ச்சி தரும், வாழ்வு இனிமையானதாக மாறும். அந்த வாழ்வு நம்பிக்கைக்குரிய வாழ்வாக அமையும். அன்புக்குரியவர்களே, இதைதான் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு தெல்ல தெளிவாக எடுத்து இயம்புகின்றது. இன்றைய நற்செய்தியின் கதாபாத்திரங்கள் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, ஆண்டவர் இயேசு இருக்கிறார், சீடர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் சேர்ந்து பரிசேயர் மற்றும் ஏரோதியரை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பயணிக்கக்கூடிய இடம் கடல், பயணிக்கின்ற படகு, அவர்கள் கையில் எடுத்து வைத்திருக்கின்ற ஒற்றை அப்பம். இந்த நிகழ்வை சுற்றி என்ன நடக்கிறது, இதன் வழியாக இயேசு ஆண்டவர் இன்றைய வாழ்வுக்கு நமக்கு என்ன கற்றுத்தரப்போகிறார் என்று சிந்திக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன். அன்புக்குரியவர்களே, இயேசு படகில் ஏறி அமர்ந்து பயணிக்கின்ற நேரத்தில் முக்கியமான சில விஷயங்களை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். ஏரோதியர் மற்றும் பரிசேயருடைய புளிப்பு மாவை குறித்து கவனமாக இருக்க வேண்டும் என்று அவர்களுக்கு ஏதோ ஒரு போதனையை கற்றுத்தருவதற்கு அவர் தன்னுடைய முயற்சியை முன்னெடுக்கிறார். ஆனால் இந்த சீடர்கள் தங்களிடம் அப்பம் இல்லையே, உணவுக்கு என்ன செய்வது, வயிறு பசிக்குமே என்கின்ற எண்ணத்தில் அவர்கள் இந்த உலகு சார்ந்த காரியங்களை குறித்து எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்களை குறித்து பார்க்கின்ற பொழுது இவர்கள் இயேசுவை பற்றி அறிந்து மட்டும்தான் வைத்திருக்கிறார்கள். ஆனால் புரிந்து வைத்திருந்தார்களா என்ற கேள்விதான் எழுகின்றது. இயேசு கூடவே இருக்கிறார்கள், இயேசுவை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இயேசுவினுடைய போதனை, அவருடைய அற்புதம், அவருடைய அதிசயத்தில் எல்லாம் இவர்கள் பங்கேற்பாளராக இருந்து கொண்டிருக்கிறார்கள், பார்வையாளர்களாக நின்று கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். ஆனால் உண்மையிலேயே இயேசுவை அறிந்து புரிந்தவர்களாக இருக்கிறார்களா என்று கேட்டால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்?
மத்தேயு நற்செய்தி 6வது அதிகாரம் 25-33 வரை வாசிக்கின்ற பொழுது நமக்கு ஒரு உண்மை புலப்படுகிறது. உயிர் வாழ எதை உண்பது, எதை குடிப்பது என்றோ, உடலுக்கு எதை உடுத்துவது என்றோ நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள். உங்களுக்கு இவை யாவும் தேவை என உங்கள் விண்ணக தந்தைக்கு தெரியும். ஆகவே அனைத்திற்கும் மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள். அவர்கள் நாடி இருக்க வேண்டியது, தேடி இருக்க வேண்டியது இந்த ஆட்சிக்குரியதை, கடவுளின் ஆட்சிக்குரியவற்றை. ஆனால் அவர்கள் இந்த மண்ணுலகு சார்ந்தவை, உடலுக்கு தேவையானதை பற்றி சிந்திக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, புளிப்பு மாவை குறித்து இயேசு பேசுகின்ற பொழுது இந்த உண்மையான புளிப்பு மாவு என்பது என்ன? 1 கொரிந்தியர் 5:7-8 வரை வாசிக்கின்ற பொழுது தூய பவுலடிகளார் சொல்கிறார், பழைய புளிப்பு மாவை தூக்கி எறிந்து விடுங்கள். அதில் புளிப்பு ஏறி இருக்கும், அதை தூக்கி எறிஞ்சிருங்க. புதிய பிசைந்த மாவாக நீங்கள் உருவெடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் பழைய மாவு என்பது தீமை, பரத்தமை என்பதை குறிக்கிறது. ஆனால் புதிய பிசைந்து வைத்த மாவோ நேர்மையை, உண்மையை நமக்கு கற்றுத்தருகிறது என்று குறிப்பிடுகிறார். அப்படி என்றால் இந்த புளிப்பு மாவு என்பது ஏரோதியரையும் பரிசேயரையும் குறித்து குறிப்பிடுகின்ற பொழுது இவர்கள் தீமையானவர்கள். ஏனென்று சொன்னால் இவர்கள் பழமையையும் பாரம்பரியத்தையும் பகட்டான வாழ்வையும் தங்களுக்கு உட்பட்ட சட்ட திட்டங்களையும் குறித்து கவலைப்பட்டார்கள். ஏரோதியர்கள் இந்த கடவுளின் ஆட்சி என்பது இவ்வுலகை சார்ந்ததாக இருக்கிறது என்று எண்ணிக்கொண்டிருந்தார்கள். கடவுள் மேல் அவ்வளவு பிடிப்பாக அவர்கள் இருந்திருக்கவில்லை. எனவே இவர்களை குறித்தும் இவர்களுடைய செயல்பாடுகளை குறித்தும் இவர்களுடைய சட்டத்திட்டங்களை குறித்தும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் புளிப்பு மாவு தொட்டவுடன் அது புளிப்பு ஏறி அதை முழுவதுமாக தன்வயப்படுத்தி விடுகிறது. ஒருவேளை இது நல்லதாகவும் இருக்கும், தீயதாகவும் மாற்றும். ஏனென்று சொன்னால் மத்தேயு நற்செய்தி 13ஆம் அதிகாரத்திலே விண்ணரசு புளிப்பு மாவுக்கு ஒப்பாகும் என்று ஆண்டவர் இயேசு குறிப்பிடுகிறார். அது நல்லதாகவும் இருக்கக்கூடும், தீயதாகவும் இருக்கக்கூடும் என்பதை குறித்து தான் இன்றைய நற்செய்தி நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எனவே இந்த புளிப்பு மாவை குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று, சமுதாயத்தில் புரையோடி கிடக்கின்ற தீமைகளை குறித்து நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்று இயேசு நமக்கு கற்றுத்தருகிறார். ஆனால் சீடர்கள் அதை புரிந்து கொள்ளவில்லை. சீடர்கள் இந்த உலகை சார்ந்தவை பற்றி எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் ரிச்சர்ட் டாக்கின்ஸ் என்கின்ற இங்கிலாந்து அறிஞர் சொல்லுகிறார், நம்ம உடம்புல உள்ள அணுக்கள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று சொன்னால், நம்மை குறித்து, தன்னை குறித்து, தன் தேவையை நிறைவேற்றிக் கொள்வதற்கு, தன் மகிழ்ச்சியை நிறைவு செய்து கொள்வதற்குத்தான் அந்த அணுக்கள் இயங்கிக் கொண்டிருக்கும். அதை தாண்டி அவை வேறு எதுவும் செய்யாது என்று குறிப்பிடுகிறார். சுயநலம் மட்டும்தான் அதற்கு தெரியும். உடல் தேவையை தாண்டி வேறு எதையும் அது சிந்திக்காது என்று அந்த அறிஞர் குறிப்பிடுகிறார். எனவே இந்த சீடர்களும் இந்த உடல் தேவையை பூர்த்தி செய்தால் போதும் என்று அவர்கள் அங்கேயே அந்த நிலையிலேயே தங்கி விடுகிறார்கள். இயேசுவை புரிந்து கொள்ளவில்லை. எனவேதான் இயேசு ஆண்டவர் அவர்களை பார்த்து அடுக்கடுக்காக கேள்விக்கணைகளை தொடுத்து கொண்டிருக்கிறார். 9 கேள்விகளை கேட்கிறார். நாமும் பல வேளைகளில் நம்மை சிலர் புரிந்து கொள்ளாத போது, குடும்பத்தில் பல நபர்கள் நம்மை புரிந்து கொள்ளாத போது, உறவுகள் நம்மை புரிந்து கொள்ளாத பொழுது பல கேள்விகளை தொடுப்போம். நான் அதை செய்தேனே, இப்படி செய்தேனே, அப்படி வாழ்ந்தேனே, நான் தியாகம் செய்தேனே, அன்பை கொடுத்தேனே என்றெல்லாம் சொல்லி பல கேள்விகளை நாம் தொடுக்க நேரிடும். அப்படிப்பட்ட நேரங்களில் விரக்தியின் உச்சத்திற்கு நாம் சென்று விடுவோம். அந்த விரக்தியின் உச்சக்கட்டம்தான் இயேசுவின் இத்தனை கேள்விகள் அடுக்கடுக்காக, இன்னும் புரிந்து கொள்ளவில்லையா, நீ இன்னும் நம்பவில்லையா, இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லையா, என்னதான் நீங்க பார்த்தீங்க, என்னதான் என் கூட இருந்தீங்க என்ற விரக்தியின் உச்சியில் இத்தனை கேள்விக்கணைகளை அவர் தொடுப்பதை பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, புரிந்து கொள்ள முயற்சி எடுக்கின்ற பொழுது உறவில் மட்டுமல்ல, இறைவனோடு கொண்டுள்ள உறவிலும் நாம் வளர்ச்சி அடைகிறோம். எனவே ஆண்டவர் இயேசுவை நாம் அறிந்து புரிந்து நம்பிக்கைக்கு வாழ்வுக்கு அடியெடுத்து வைக்க நாம் தொடர்ந்து இந்த திருப்பலியில் ஜெபிப்போம். அன்னை மரியாள் நமக்கு அனைத்தையும் ஏற்படுத்தி அந்த நம்பிக்கை வாழ்வுக்கு வழிகாட்டியாக இருந்து நம்மை வழிநடத்துவார். ஆமீன்.